நல்லா யோசிச்சு ஆணிக்கார ஆடிக்காரர் யாராவது போகணும்னா டிரைவரை போட்டு பழகிங்க ஏன்னு கேளுங்க பியூர் ஒயிட் பெட்ரோல் மூணு கோடி காரு காலையே போய் பத்து நிமிஷம் போன வைக்கிறதுக்கு மட்டும்தான் அந்த காரு மீதி மூணு நாலு மணி நேரம் பியூர் ஏசியில் டிரைவர் அவர்கள் சொல்லுமா வண்டி என் சீட்டு எத்தனை பக்கமே நேரம் ஆயிடுது கம்ஃபர்டபுளாக இருக்குது மூணு முடைய உடனே உள்ளே முடிச்சிருக்கிறாரு டிரைவர் நீங்கள் அம்சமும் தூங்கிகிட்டு இருக்காரு யூ ஏசிய அப்போ நீங்கள் காவல் பண்ணிட்டு நீங்கள் சொல்லுங்கள் பொண்ணு போட்டால் மட்டும் பார்த்தாரு நீங்கள் அனுபவிக்கிறீங்களா இவச்சிங்கண்ணே கட்டுங்களா அவங்க இல்லை யோகா நோடி

அப்போ இந்த அனுபவிக்கிறத நீங்க எப்பவுமே நல்ல டிரஸ்லியா ட்ரெஸ் எடுத்து வீர சேரா ஏழைப்பாளைய போகும்போது சிம்பிளா போங்க எதிர்ப்பா அவருக்கு முன்னாடி நல்ல ட்ரெஸ் போட்டு ஏன்னா வடகிற பாடைய அவங்க அவரோட பாலத்தை வந்து நம்மளோட சேவை கட்டிக்கிறாங்க இல்லையா

பாதம்பாட சாப்பிடலாம் அசை இருந்தது அந்த கோயிலுக்கு பார்த்தாலே மனசு மாறிடுச்சு அது நல்லா அழகாக வச்சிருந்தேன் அதை வாங்கி கொஞ்சம் சாப்பிட்டேன் மனசுக்குள்ள மறந்து காரில போயிட்டு பாத நம்ம நினைச்சோம் அதையும் வாங்கி விட்டு வச்சுட்டோம் இந்த ரெண்டைன்னு பார்க்க அதை கொஞ்சம் குடிச்சேன் இதை கொஞ்சம் குடிச்சு ஒரு கிலோமீட்டர் காரேன் அதுக்கப்புறம் அந்த ரெண்டையுமே கொஞ்ச நேரம் ஆனதுக்கு அப்புறம் நானோட எண்ணம் அது கெட்டு போயிட்டு இவ்வளவு வேற இது வேண்டாம் போட்டேன் அப்போ நீங்க அனுபவிக்கலாம் அந்த பொருள் எல்லாருமே நாசமாயிருப்ப நினைச்சுங்க என்ன மூலம் எல்லாருக்குமே நலிந்த ஜோசிய எல்லாத்திற்காக இருக்கேன் நடக்குங்க இப்ப வரைக்கும் வாங்கி கொடுத்துருக்கோம் கம்ப்யூட்டர் வாங்கி கொடுத்துருக்கோம் சாப்ட்வேர் வாங்கி கொடுத்துருக்கோம் நிறைய சோதிடத்துல மாநாடுகளுக்கு நம்மளால உதவி செய்யணும் நடுத்தர சோதிடர்களுக்கு ஒரு டேபிள் சேர் ஒரு சோபா வாங்கி கொடுத்து அவங்களுக்கு நினைச்சு பார்ப்பாங்க அதை பொருளாதாரத்தை முன்னிட்டு ஒரு திட்டத்தை ஆரம்பிக்கணும் தினமும் ஒரு பேருக்கு சாப்பாடு போனோம் திட்டத்தை நம்ம திருப்பிச்சுக்கணும் அது ஒரு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா நீங்க இந்த உலகம் நல்லா பாருங்க நீங்க யாரு கடை இருக்கிறீங்களே எப்படியோ உங்க வீட்டுல இந்த நேரத்தில் பாயாச கிடையாது பாருங்களா புரிய சொல்லுங்க சார் நல்லா பாருங்க ஏரச்சனியோ கொஞ்சம் மாத்தி பாருங்க இப்ப யார் தேவ சனி அம்மா பொது ஜெனரல் ஆசி மிதுன ராசி ஹ மிதுன ஓல் மேல आओ අය மிதுனே நீங்க

அப்போ எனக்கு என்ன திசை போனதும் சுக்கர திசை போன சுக்கரதிசை எனக்கு வந்து ஒரு ஏழு வருஷம் சூரியன் ஒரு ஆறு பதிமூணு சந்திரன் ஒரு பத்து செவ்வாய் இருபத்தி மூணு செவ்வாய் ஒரு ஏழு முப்பது வருஷம் அப்போ செவ்வாய்க்கு வந்துருச்சு ராகு திசை பதினெட்டு வருஷம் சுவாமியில போயிட்டு அப்ப சிம்மத்துக்கு மூணாவது ராசி வந்துட்டேன் அப்ப சிம்ம இங்க வந்து துளராசி தானே துளராசிய பிரசனை இருந்த நமக்கு அப்ப சிம்மத்துக்கு

ஜாதக போடுங்க இல்லை இப்ப போடாதீங்க பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரே இடத்துக்கு அப்ப நீங்க முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள பைசா வரணுமா கேட்க கூடாது நாற்பத்தஞ்சு அப்ப நாலு பன்னெண்டு நாற்பத்தி மூணு ரவுண்டு போய் நாலாவது ரவுண்டு அப்ப இப்போ ஊரு எங்க இருக்குதோ அந்த இடத்துல நீங்க நீட்டா ஒரு தூரம்

நாமத்தொன்னு கும்பாமத்தை விட்டு நாக போகணும் இப்போ குரு குரு வீட்டில் இருக்கிறாருங்களா முப்பது ஆறுலா குருவாங்க போடும் கரண்டில் குருமை அங்கே போடுங்க சாயம் போடணும் சிம்மத்துறதுப்பா ஒரு முப்பது போடுறவுன்னு ஆறுநூறு இப்போ கரண்டில் முப்பது சாயம் சிம்மத்துறதாருங்க இப்போ நாமக்கல் மூணு முப்பத்தி அந்த முப்பத்தி ரெண்டு கண்ணி முப்பத்தி அஞ்சு துறா முப்பத்தி